அம்மா
தாரம்மா தாரம்மா.
பித்தடி மாடசாமியாக நான் பிறந்து வருவேம்மா.
அப்படி என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் பூமாதேவி இடத்திலே சொல்லும் பொழுது
சரி.
ஆமா,
ஆமா.
ஆதிபரா சக்தி எனவா அங்கிருந்து பார்த்தார்.
என்ன
என்ன
இந்த ஆண்டவன் பரமருட்ட நம்ம என்ன கேட்டோம், இந்த சிவபெருமான்ட்ட நம்ம என்ன கேட்டோம், இவருடைய படியளப்பை பரிசோதனை பாவமா தான் நம்ம ஒரு பிள்ளை செல்வத்தை கேட்டோம்.
சொன்னா? என்ன கேட்டோம்? பிள்ளை தானே கேட்டோம், குழந்தை கேட்டோம். ஆ, பிள்ளைய கேட்டோமே, என்ன
ஆனா இந்த பகவான் நமக்கு பிள்ளை செல்வம் கொடுக்க மாட்டேனாரு.
சொல்லிட்டாரே?
ஆனா இவர் சுடலையாக பிறந்து சுடுகாட்டை போய் காப்பாராம்.
ம்,
என்ன சத்தம்?
இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருக்கு
அம்மா
இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு.
ஆ, அமைச்சு அமைச்சு வா, அமைச்சு வா, அமைச்சு வா.
அப்படின்னு சொல்லி ஆதிபரா சக்தி அனவா மனதுக்குள்ளே நினைக்கிறார்.
சரி, என்னம்மா
அப்படி மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு அப்படியே ஆண்டவன் சிவபெருமானத்துல கேட்கிறார், ஆண்டவா பரம்பொருளே, இந்த பூமாதேவிக்கு நீங்க பிள்ளை செல்வத்தை கொடுக்கேன்னு சொல்லுதீங்க, எனக்கு பிள்ளை செல்வம் நீங்க தரமாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, எனக்கு கண்டிப்பா நீங்க பிள்ளை செல்வம் தந்தே ஆகணும்,
என்ன கேட்டா? பகவானே, ஆமா சொல்லுதீங்க, குழந்தை கண்டிப்பா வேணும்ங்க, ஆ விடுவேம்ங்க.
தந்தா தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவன் சிவபெருமானத்திலே சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளே, அதாவது புத்தடி மாடசுவாமியா நீங்க பிறந்தேன்னு சொன்னா
ஆமா, என்ன சொன்னா பகவானே? ஓ
என்ன
சொன்னா,
பேச்சியம்மாளா நான் பிறந்து வருவேன்.
ஏ அப்பா,
பேச்சியாக பார்வதி நீ பிறப்ப.
ஆமா,
ஆமா,
சரிதான், சந்தோஷம்.
மாயாண்டி சுடலையா நீங்க பிறந்தேன்னு சொன்னா வன பேச்சியா நான் பிறப்பேன்
என்ன வனப்பேச்சு குளிப்பேச்சியாக நான் பிறந்து வருவேன்.
அப்படி என்று சொல்லி ஆதிபரா சக்தியானவர் சொல்லும் பொழுது ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே ஆதிபரா சக்தியானவன் என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆமா ஆமதாயி. என்னம்மா சொல்கிற?
ஆண்டவனே இடமதிலே
மதியில
மதிலே
எப்போ இடமதிலே
மதியில
மதிலே
இந்த அம்பிகைய பார்வே
பார்வதியா
ஆண்டவனார் இடம் மதிலே
இடமதியில
அம்பிகையாவே
ஐயா ஆண்டவனே பகவானே, ஏ அமர்ந்திருக்கும் சங்கரேனே, ஐயா ஈஸ்வரனே இறையோனே, ஐயா இறையலக்கோ சங்கரேனே, எனக்கு கொஞ்சம் அது விளையாட ஒரு குலைந்த செல்வம் வேணும் ஐயோ, ஐயா முடியில் வைத்து விளையாட முதலை செல்வம் வேணும் ஐயோ, ஏந்தி மெல்ல எடுப்பதற்கு ஏந்தும் பிள்ளை வேணும் ஐயோ, மன்னன் எல்லாம் மடி குழந்த மடி குழந்த சுவாமி மணிக்கொல ஏ மறையோனே தர வேண்டும் தர வேண்டும் சுவாமி தர வேண்டும்.
ஆனே கரணே எறையோனே சங்கரனே விளையாடு ஐயோ விளையாடு வேணும் ஐயோ எடுப்பதற்கு வேணும் ஐயோ மடி குழந்தை சுவாமி மடி குழந்தை கொள்ள வேண்டும் சுவாமி தர வேண்டும்.
போடு.
மணி குழந்தை மணி குழந்தை மணி குழந்தை ஆண்டவனே தர வேணும்.
தர வேணும்.
ஏ ஆண்டவனே பகவானே, ஏ மன்னன் இல்லா மடி குழந்த எய் மறையோனே தரவியன், ஏ ஆளனில்லா ஆண் குழந்த ஐயா ஆண்டவனே தரவியண்டும், ஐயா புருஷன் இல்லா புத்திரேனா, ஐயா புருஷன் இல்லா புத்திரேனா, ஐயா பகவானே தரவேண்டும்.
மடிக்குழந்த ஏய் வேண்டோ குழந்தை வேண்டோ பொத்திரந்த பொத்திரந்த தர வேண்டோ.
இல்லா புத்திரானோ
போட்
வந்தாச்சு வந்தாச்சு.
புருஷ இல்லா புத்திரானோ
எம்மா என்று சொல்லி பார்வதியா ஐயா பகவானோட இடமாதியில ஐயா பௌசுடனே சொல்லுது போது இந்த ஆண்டவன் தான் சிவபெருமா.
இடமதில சுதாளே பெருமா
ஏ அடியம்மா பார்வதி என்னுடைய வார்த்தை கேளு, மூத்த பிள்ளை நாயகனும் உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, இளைய மகே வியல் முரு உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை என்று சொல்லி சிவபெருமா சிவபெருமானையா சிவபெரு இந்த ஆதிசக்தி இடமாதியில இடமாதியில சுவாமி இடமாதியில
பார்வதிய என் வார்த்தை கேளு நாயகனும் எனக்கும் பிள்ளை வியால் முருகன் அவன் எனக்கும் பிள்ளை பெருமா சுவாமி சுபெருமா இடமதில சாமி இடமதில
இடமதிலே
எம்மா அடியம்மா பார்வதியா நீ என்னுடைய வார்த்தைக்கு ஏழு, இந்த மூத்த பிள்ளை நாயகேனும் ஏ உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, ஏ இளைய மகன் வியாழ்முருகன் ஐயா உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, இந்த மூன்றாவது குழந்தை ஏதா ஏன் நமக்கு ஏதோ வியானும் என்று ஏ ஆண்டவன் தான் சிவபெருமா ஏ ஆதிசக்தி இடமாதியில ஏ மூன்றாவது ஆண் குழந்தை ஏ மையானோ போவாமேடி, ஏ
அத்தை கேளு நாயகனோ எனக்கும் பிள்ளை முருகன் எனக்கும் பிள்ளை யாவது அன்று பெருமா இடமதில குழந்த ஓ நம்மோ
ஏய்
மாண்ட வேணும் திம்பானேடி,
திம்பானடி
what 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 what
ஐயா சுடுகாடு போவாமேடி, ஏ சுடுகாடு போவாமேடி, ஏ சுட்ட பேனோ திம்பான போடு.
போவனடி போவனடி திம்பானடி. ஐயையோ அங்க பாரு, பரப்பிட்டாச்சு பரப்பிட்டாச்சு.
ஏ சுடுகாடு போவமேடி அவன் சுட்ட வேணும் திம்பானேடி.
ஓனடி திம்பனடி
ஏ தில்லை வேணும் போவமேடி ஏ சொத்த வேணும் திம்பானேடி.
வானடி வானடி
ஏ என்று சொல்லி ஈஸ்வரேனும் ஏ மூன்றாவது ஆண் குழந்தை ஏ நமக்கு எதுவும் வேணாமேடி ஏ என்று சொல்லி சிவபெருமா இந்த ஆதிசக்தி இளமதியில எப்போ ஆதிசக்தி இளமதியில எப்போ அழகுடனே சொல்லுதா.
வரேனோ அன்றி பெருமாள் ரமதியில தானே.
ஆதிசத்தே இளமதிலே ஆதிசத்தே இளமதிலே.
அப்படி ஆண்டவன் சிவபெருமானத்திலே ஆதிபர சக்தியானவா கேட்கும் பொழுது, அடியே பார்வதி, மூணாவது ஆண் குழந்தை நமக்கு வேணாமடி சொன்னா கேளு.
ஆமா ஏ தாயி, மூணாவது ஆம்பளை பையன் பிறந்தாலே பெரிய கஷ்டத்தை கொடுப்பான்,
மூத்த பிள்ளை விநாயக பெருமான் இருந்தோம் உனக்கு இல்லை எனக்கு இல்லை, கடைசியில எங்க பேர் இருக்கான்?
பிரயோஜனம் இல்லை. எங்க போய் இருக்கான்?
ஒன்ன போல பெண்ணங்கட்டு குளத்தாங்கரையில போய் இருக்கான்.
சரி,
சரி, இளைய மகன் தான் நம்ம கூட இருப்பான்னு நினைச்சோம்னா அவனும் இல்லை.
அவனும் போயிட்டான். சரி,
அப்ப மூன்றாவது குழந்தை உனக்கு வேணும்னு சொன்னா எட்டோடு எட்டு நாள்ல எப்படி அடி உனக்கு தர முடியும்?
ஆமா தர முடியும்.
அப்படி உனக்கு பிள்ளை செல்வம் வேணுமென்னா இந்த ஆண்டவனை நினைச்சு வடக்கு கோட்டை வாசலிலே ஆயிரங்கால் மண்டபத்திலே
சரி, ஆமா, ஆயிரங்கால் மண்டபத்திலே.
முப்பத்தி ரெண்டாம் தூணதிலே தங்கத்துணுக்கு முன்னாலே இந்த பகவானை நினைச்சு நீ தவம் இருந்தன்னு சொன்னா,
சரி, ஆண்டவனை நினைத்து நீ தவம் இருந்தாயானா,
அதாவது முன்னூறு மணி விளக்கு முழு முழுன்னு எரியும், நானூறு மணி விளக்கு அனல் விட்டு எரியும்.
சரி, எரியும் எரியும். சரி,
அப்படி அந்த சுடர் ஒளியிலே இருந்து மூன்று நல்ல முத்துப்பறி உன் மடியிலே வந்து விழும் அம்மா.
ஆமா, ஏ பார்வதி விழும் பார்வதி.
அப்படி அடைக்கு விழுந்தும் பொழுது நீ அள்ளி பிடிச்சி அணைத்து பிடிச்சன்னு சொன்னா உனக்கு ஆண்டவன் சிவபெருமான் ஒரு ஆண் குழந்தை தருவேன்.
சரி, என்ன ஆகும்? தருவேன் தருவேன்.
அப்படி என்று சொல்லும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் சொன்னபடி ஆதிபரா சக்தியானவா அந்த வடக்கு கோட்டை வாசலில எப்படி வருகிறார் தெரியுமா?
சரி, ஆமா ஆமாதாயி. சரி, எப்படி வருகிறா?
அம்பிகைய பார்வதியா, ஏ அம்பிகைய பார்வதியா, ஏ தீர்த்தமாடி மாற்றுருத்தியா, ஏ திருநீற்று காப்பணிந்தியா,
பார்வதியா பார்வதியா மாட்டுடத்தி
காப்பணிந்தே
காப்பணிந்து
ஏ வடக்கு கோட்டை வாசலில ஏ ஆயிரங்கால மண்டபத்தில் ஏ தங்க தூணுக்கு முன்னால ஏ மண்டி போட்டு நிப்பாளா, ஏ முந்தானையே ஏந்துவாளா, ஏ அம்பிகைய பார்வதியா, ஏ ஆண்டவனின் மனதில் என்ன, ஏ ஆயிரங்கால மண்டபத்தில் ஏ குழந்தைக்காக இருக்கும் போதே ஏ ஆண்டவண்ட சிவபெருமான் ஏ முன்னூறு மணி விளக்கு எப்ப முழு முழுன்னு எரிகுதையா.
வாசலிலே. ஏய் ஏ வந்தாச்சு வந்தாச்சு. முன்னாலே நிப்பாளாம். அங்க பாருங்க ஏந்தது, அங்க பாருங்க. ஏ வந்தாச்சு வந்தாச்சு. மனதில் எண்ணி இருக்கும்போது சிவபெருமான் மணி விளக்கு எரியுதையோ
ஏ நானூறு மணி விளக்கு ஏ அனல் விட்டு எரிகுதப்பா.
மணி விளக்கு எரியுதப்போ
இந்த ஆண்டவண்ட சிவபெருமான் ஏ வண்டு போல வடிவம் கொண்டு ஏ தூண்டாத தூண்டாத மணி விளக்கு ஏ மணி விளக்கு ஏ தூண்டுவார தூண்டுவார சிவபெருமான் போடு.
சிவபெருமான் வடிவம் கொண்டு ஆமோ ஆமோ தோண்டுவார சிவபெருமான் ஆமோ ஆமோ
ஏ தூண்டாத மணி விளக்கு ஏ தூண்டுவார சிவபெருமான் ஏ மூன்று நல்ல முத்து பாரு ஏ முழு முழுன்னு விலகுதப்பா.
மணி விளக்கு சிவபெருமான் போடு போடு வந்தாச்சு வந்தாச்சு. எல்லாரும் ஒரு கொலவு போடுங்க கொலவு போடுங்க.
ஏ அம்பிகைய பார்வதியா ஏ சத்து மெல்ல பிடிக்காள ஏ அனைத்து மெல்ல பிடிக்காள ஏ கொத்து மெல்ல பிடிக்காள ஏ அம்பிகைய பார்வதியா இந்த ஆண்டவேணி ஆண்டவேணி இடமதியில ஏ இடமதியில ஏ அவசரமா அவசரமா வாரா போடியா.
பார்வதியா பிடிக்காளே ஏய் பிடிக்காளே பார்வதியா ஆமோ ஆமோ வாராளே ஆமோ ஆமோ
இந்த ஆண்டவேணி இடமதியில ஏ அம்பிகைய பார்வதியா ஏ ஆண்டவேணி இடமதியில ஏ குழந்தை வரம் கேட்டதுக்கு ஏ குழவிகள்ல தரலாமா?
ஏ ஓ ஏ ஓ ஓ
நான் பிள்ளை வேற கேட்டதுக்கு ஏ பேய் முண்டத்தை தரலாமா?
ஏ அங்க பாரு அங்க பாரு. ஏ
ஏ அம்பிகைய பார்வதியா ஏ ஆண்டவேணி இடமதியில ஏ அழுகுறாள புலம்புறாள இந்த ஆண்டவண்ட சிவமதியில ஏ அம்பிகைய பார்வதியா ஏ பிறந்த நல்ல குழந்தைக்கு தான் ஏ உருப்பிடித்து தர வேண்டும் ஏ என்று சொல்லி ஆதிசக்தி ஏ ஆண்டவன் இடமதியில ஏ அழகுடனே சொன்ன போது ஏ ஆண்டவன் சிவபெருமான் ஏ பிரம்மனதை வரவழைத்து ஏ பிறந்ததொரு குழந்தைக்குத்தான் ஏ உருப்பிடித்து கொடுக்க வேணும் ஏ என்று சொல்லி சிவபெருமான் ஏ பிரம்மனோட இடமதியில ஏ இன்பமூடன் சொன்ன போது ஏ அழகு பிள்ளை பிரம்மதேவ ஏ பிறந்ததொரு குழந்தைக்குத்தான் ஏ கையும் நல்ல மூக்கோடு ஏ வாயு நல்ல வயிறோடு ஏ அழகுடனே உருப்பிடித்து ஏ அழகு உள்ள பிரம்மதேவே ஏ ஆதிசக்தி இடமதியில ஏ அழகுடனே கொடுத்த போது ஏ பிறந்ததொரு குழந்தைதான் ஏ குவா நல்ல குவா என்று ஏ குரல் ஓசை போட்டிடுமா இந்த ஆதிசக்தி ஆதிசக்தி பார்வதியா ஏ பார்வதியா ஏ ஆண்டவேணி ஆண்டவேணி இடமதியில
ஓ ஏ ஓ ஏ ஏ ஏ அங்க பாருங்க அங்க பாருங்க. ஏ ஓ யாரு யாரு? ஆமோ ஆமோ மதியில ஆமோ ஆமோ
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆதிபரா சக்தியானவ ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே பிள்ளைய தூக்கிட்டு ஓடிக்கிட்டு வாரா.
சரி, ஓடியாரா ஓடியாரா,
பிள்ளைன்னு நினைச்சா குழவி கல்லா கிடக்கு,
பேய் முண்டமா கிடந்து உருளுது.
அம்மை கல்லா கிடக்கு. உடனே ஆதிபரா சக்தியானவா சொல்லுற, ஆண்டவா பரம்பொருளே, நான் ஆண் குழந்தை கேட்டதுக்கு இப்படி பேய் முண்டத்தை தரலாமா?
ஏ பகவானே, இப்படி குழவிக்கல்ல கொடுக்கலாமா?
அதாவது இந்த பிள்ளையை யாராவது தான்னு சொன்னா நான் எப்படி கொடுப்பேன்?
இந்த பிள்ளை என்னத்துக்காக ஒண்ணுக்கு ஆகாது.
மூக்கும் இல்லை, மொழியும் இல்லை, வாயும் இல்லை, செவியும் இல்லை.
கண்ணு மூக்கு செவி வாய் வயிறு இல்லையே.
எனக்கு உருப்பிடித்து தந்தா இந்த பிள்ளைய நான் வச்சுக்கிடுதேன், இல்லைன்னா இந்த பிள்ளை எனக்கு வேணா நீரே வச்சுக்கிடும் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே ஆதிபரா சக்தியானவர் சொல்லும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் பிரம்மதேவனை வரவழைத்த, ஐயா பிரம்மதேவா, இந்த பிறந்த குழந்தைக்கு உருப்பிடித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த பிரம்மதேவன் கையு காலு மூக்கு செவி வாயு வயிறோடு உருப்பிடித்து கொடுக்கும் பொழுது குவா நல்ல குவா என்று குரல் ஓசை போடுகிறது.
சரி, வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுங்க. சரி, ஆமா தாயி. என்ன பிரம்மதேவன்? சரி, ஒன்பது உறுப்புகளை படைக்க. சரி,
கண்ணை உருட்டி அங்கே இங்கேயும் பாக்கு.
பாக்கு பாக்கு.
அப்படி ஆதிபரா சக்தி ஆனவா ஆண்டவன் சிவபெருமானத்திலே சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளை, நீர் தந்த பிள்ளை நீரே பேர் வச்சிரும் அப்படி என்று சொல்லும் பொழுது இந்த ஆண்டவன் சிவபெருமான் எப்படி பேர் கொடுத்தார் தெரியுமா?
சரி, என்ன சொல்லுதா? என்ன? ஆமா, பிள்ளைக்கு பேர் கொடுங்க. சரி, என்னதாயி?
நீ சுடர் ஒளியில் வந்து பிறந்ததாலே, ஏ பிறந்ததாலே ஐயா சுடலை என்று ஒரு பெயர்.
எப்படி அம்மா? பிறந்ததால பிறந்ததாலே ஏ ஒரு பெயரு
ஓடியா
பிறந்ததாலே.
ஐயா சுடர் ஒளியில என் பிறந்ததாலே என் சுடலை என்று என் ஓம்பயரு என் மணி விளக்குல என் பிறந்ததால என் பித்தடி என் பித்தடி என் மாடன் என்று என் ஒரு பெயரு என் உண்டமாக என் முண்டமாக உருண்டதால ஏன் உருண்டதால ஏன் முண்டசாமி முண்டசாமி ஓம்ப ஓடியா
ஆமா ஆமோ ஆமா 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 ஆமா. ஏய் ஆமா, முண்டசாமி உன் பேரு. வந்தாச்சு வந்தாச்சு பித்தடி மாடசாமி.
ஐயா பித்தடி ஏன் மாடசுவாமி ஏன் ஆதாளி என் போட்டு வர்றா என் வள்ளையத்தை என் கையில் எடுத்து என் விளையாடி என் வாரார என் போடுங்கம்மா என் போடுங்கம்மா என் ஒரு குலவை என் பொண்ணான என் வடிகொலை குலவை போட தெரியாதா?
ஏய் எல்லாரும் கொலை படுங்க. ஏ ஆமா ஆமோ ஆமா. இது யாரு? ஆமா ஆமோ ஆமா. கொலை படுங்க கொலை படுங்க.
ஆமா.
என் போடுங்கம்மா என் ஒரு குலவை என் பொண்ணான என் மணிக்கொலவை என் முக்கா முக்கா என் மூணு தேரம் என் முக்கொலவை என் போடுங்கம்மா என் பித்தேடி என் பித்தேடி என் மாடசாமி என் வாரார என் வாரார என் ஆதாளி என் போடுதார என் நாலு மணி என் ஒல்லையம்மா என் அறையிலோரு என் சல்லடம்மா என் ஏழு மணி என் ஒல்லையம்மா என் இடையிலோரு என் செல்லடம்மா என் செல்ல புள்ள என் மாடசாமி என் ஆதாளி என் போட்ட வாரா என் ஐயா வானே ஏ உண்டசாமி ஏ முண்டமாக ஏ பிறந்த பிள்ளை ஏ ஆதாளி ஏ ஓட்டு வர்றா ஏ அம்பிகையா
ஆமா ஆமோ ஆமா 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 ஆமோ ஆமா. ஏய் எப்படி? ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா ஆமோ ஆமா ஆமோ ஏ ஆமா ஆமா. ஏ ஐயா ஏய் வருவாரு. வழி விடுங்க வழி விடுங்க. வரட்டும் வா வா. ஆ ஆமோ ஆமா ஆமா ஆ ஆமோ ஆ
ஏ அம்பிகையா ஏ சக்தி அம்மா ஏ வேப்பங்குலைய என் கையில் எடுத்து ஏ ஆதாளி ஏ ஓட்டு வர்றா ஏ வேப்பங்குலைய வேப்பங்குலைய கையில் எடுத்து ஏ கையில் எடுத்து ஏ விளையாடி விளையாடி வாரா ஓடியாத்தா.
ஆமா ஆமோ ஆமா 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 ஆமோ ஆமா விளையாடி வாராளே. ஆமா ஆமா. ஏ சக்தி,
எம்மா அம்பிகையா சக்தி அம்மா ஏ ஆதாளி போட்டு வர்றா ஏ திருசூலத்தை கையில் எடுத்தியா ஏ விளையாடி வாராள ஏ பித்தடி மாடே ஏ பித்தடி மாட சுவாமி ஏ வீச்சர் ரூபா கையில் எடுத்தியா ஏ விளையாடி வாராரு ஏ ஆனை பந்தம் கையில் எடுத்தியா ஏ ஆதாளி போட்டு வர்றா ஏ வேலை நல்ல வேலை ஐயா ஏ விளையாட இரு சமயம் ஏ அச்சங்குன்ற ஊருக்குள்ள ஏ அச்சங்குன்ற ஊருக்குள்ள ஏ ஆதாளி போட்டு வர்றா ஏ பித்தடி மாடசுவாமி ஏ பித்தடி மாடசுவாமி ஏ முண்டமாக பிறந்த பிள்ளை ஏ ஐயாவான முண்டை ஏ ஆதாளி போட்டு வர்றா ஏ அம்பிகையா சக்தி அம்மா ஏ திருசூலத்தை கையில் எடுத்தியா ஏ விளையாடி வாரால உனை சமயம் நல்ல சமயம் ஐயா ஏ சம்மதிச்ச நேரம் ஐயா ஏ பித்தடி மாடசுவாமி இந்த கிருஷ்ண நாடார் வகரையும் ஏ கிருஷ்ண நாடார் வகையறையும் நீ காக்க வந்த தெய்வம் ஐயா ஏ ஒண்ணு போல தெய்வத்தையும் நான் உலகத்துல வாக்கலிய ஏ பித்தடி மாடே ஏ பித்தடி மாடசுவாமி ஏ ஆனை பொந்த கையில் எடுத்தியா ஏ ஆதாளி போட்டு வர்ற உனக்கு ஆனை பந்த ஒரு கையில ஏ பீச்சருவா மறு கையில ஏ முண்டமாக பிறந்த பிள்ளை ஏ முண்ட மாடசுவாமி ஏ ஆதாளி போட்டு வர்ற உனக்கு வேலை நல்ல வேலை ஐயா ஏ விளையாட இரு சமயம் ஏ மாடசாமி வாசலில ஏ அம்பிகையா சக்தி அம்மா ஏ திருசுலத்தை கையில் எடுத்தியா ஏ ஆதாளி போட்டு வர்றா ஏ அப்பு நல்ல சிறையழகிய ஏ அரிடாம தங்கையவ்வா ஏ பொல்லாத சக்தி அம்மா ஏ ஆதாளி போட்டு வர்றா ஏ மணி விளக்கல பிறந்தவங்க ஏ செல்ல புள்ள மாடசுவாமி ஏ ஆதாளி போட்டு வர்றா ஏ பித்தாடி மாடசுவாமி ஏ ஆன பந்தம் கையில் எடுத்தியா ஏ ஆதாளி போட்டு வர்றா ஏ சமயம் நல்ல சமயம்.
ஏ வா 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 வா. ஆ வாங்க வாங்க வாங்க. ஏமா கொலோ படுங்க கொலோ படுங்க. முண்டசாமி. அது யாரு அது யாரு? ஏ அங்க பாருங்க அங்க பாருங்க. ஏ அப்பா அங்க பாரு, எத்தனை பேரு?